காஷ்மீரின் அரசியல் நிலவரம், புதிய காங்கிரஸ் ஆட்சி மற்றும் அதன் பிறகான உள்நாட்டு சிக்கல்கள். காஷ்மீர் இந்திய அரசியலில் ஒரு நுண்ணிய மற்றும் தடுமாறும் பிரதேசமாக இருந்தது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் ஆட்சியை பிடித்தவுடன் காஷ்மீரில் நிகழ்ந்த அச்சமூட்டும் சம்பவம், குறிப்பாக அனந்த்நாக் மாவட்டத்தில் இரண்டு ராணுவ வீரர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட செய்தி, இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் அங்கு நிலவும் வன்முறைக்கான சிக்கல்களை மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. காஷ்மீரில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட ராணுவ வீரர் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். காஷ்மீரின் வரலாற்று பின்னணி. காஷ்மீரின் வரலாற்று பின்னணி மற்றும் அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது இருந்து நிகழ்ந்த பல சிக்கல்களை புரிந்து கொள்வது அவசியம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிவினை காலத்தில் காஷ்மீர் பிரதேசம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே எப்போதும் ஒரு சிக்கலாகவே இருந்து வந்தது. இரு நாடுகளும் காஷ்மீரை தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி வந்தன. இதனால் இடையிடையே காஷ்மீரில் வன்முறை, பயங்கரவாதம் மற்றும் கலவரம் உருவாகும் நிலை உருவானது. இந்த நிலையில் காஷ்மீர் மாநிலம், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பிரதேசம், தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தின் பாதுகாப்பு கவனத்தில் இருந்து வருகிறது. இந்த பிரதேசத்தில் உள்நாட்டு சிக்கல்கள் அதிகமாக இருந்ததால் அரசியல் மாற்றங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாத செயல்பாடுகள் ஒரு பெரும் சிக்கலாகவே இருந்து வந்தது. காங்கிரஸ் ஆட்சியின் வருகை. நீண்ட காலமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பின்பு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. காங்கிரசின் மீளுமை பலருக்கும் மகிழ்ச்சியூட்டினாலும் சில இடங்களில், குறிப்பாக காஷ்மீரில், இதன் தாக்கம் எதிர்மறையாகவே தெரிந்தது. காங்கிரஸ் ஆட்சியின் முதல் நாளிலேயே அனந்த்நாக் மாவட்டத்தில் ஏற்பட்ட பயங்கரமான தாக்குதல், ராணுவ வீரர்களின் கொலை அங்கு நிலவும் நிலவரத்தின் ஒரு வெளிப்பாடாக மாறியது. அனந்த்நாக் மாவட்டம் ராணுவ வீரர்களின் கொலை. காஷ்மீரில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட ராணுவ வீரர் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் வரலாற்று ரீதியாக ஒரு அதிவேகமாக தீவிரவாதம், பயங்கரவாதம் மற்றும் சிக்கல்களை எதிர்கொண்டு வந்த பகுதியாகும். இதன் காரணமாக அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தாலும் எப்போதும் சில பகுதிகளில் கட்டுப்படுத்த முடியாத நிலை உருவாகிறது. காங்கிரஸ் ஆட்சி வெற்றி பெற்ற அடுத்த நாளே இரு ராணுவ வீரர்கள் அந்த பகுதியில் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் அதன் பின்னணியில் செயல்படும் தீவிரவாத அமைப்புகளின் ஆழமான இடர்பாடுகளை வெளிப்படுத்தியது. இந்த சம்பவம் காஷ்மீரின் பாதுகாப்பு நிலை குறித்து ஒரு பெரிய கேள்வியை கிளப்பியது. இது ஆளும் கட்சியின் மீது மட்டும் அல்லாமல் இந்திய பாதுகாப்பு அமைச்சின் நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவிதத்தில் மாற்றத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. பிரதமர் மோடியின் உத்தரவு. காஷ்மீரில் தொடர்ந்து நடைபெறும் கலவரங்களை கட்டுப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக உத்தரவு பிறப்பித்தார். அவர் மிக தீவிரமாக இராணுவத்தை இப்பிரச்சினைகளை சுமூகமாக சமாளிக்கும்படி அறிவுறுத்தினார். மத்திய அரசு இதற்காக சில முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளத் தொடங்கியது. பாதுகாப்பு விரிவாக்கம். பாதுகாப்பு படைகள், குறிப்பாக இராணுவம் மற்றும் அதிவேக போலீஸ் படைகள் காஷ்மீரில் பல்வேறு பகுதிகளில் நிலைக்க வைக்கப்பட்டது. இதனால் பயங்கரவாத செயல்பாடுகளை கண்டறியவும் கட்டுப்படுத்தவும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டன.
நவீன உளவுத்துறை நடவடிக்கைகள். மாநிலத்தில் நவீன உளவுத்துறை முறைகள் கொண்டு வரப்பட்டன. உளவுத்துறையின் புதிய திட்டங்களை கொண்டு தீவிரவாத செயல்பாடுகளை முன்கூட்டியே அடக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பிரதமரின் அறிக்கை. பிரதமர் மோடி வெளிப்படையாக இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் கூறியபோது, நாட்டின் பாதுகாப்பு எப்போதும் முதலாவது முன்னுரிமையாக இருக்கும் என தெரிவித்தார். அவரது பட்ஜெட் மற்றும் அதிரடி நடவடிக்கைகள் மத்திய அரசின் கையொப்ப நடவடிக்கைகளாகவே அமைந்தது. காஷ்மீரின் நிலை இன்று. இந்த சம்பவம் மற்றும் காங்கிரஸ் ஆட்சியின் வருகை காஷ்மீரின் உள்நாட்டு சிக்கல்களை மேலும் தீவிரமாக்கியது. சமீபத்திய நடவடிக்கைகள் மற்றும் அரசியல் மாற்றங்கள் காஷ்மீரில் ஒரு புதிய அரசியல் சூழலை உருவாக்கியுள்ளன. ஆனால் இதற்கு பின் எதிர்காலத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், குறிப்பாக மக்கள் தொடர்பு, பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் காஷ்மீரின் உள்நாட்டு வன்முறைகள் குறித்து பெரும் கேள்விகள் எழுந்துள்ளன. பயங்கரவாதம் ஒரு தொடர்ந்த சிக்கல். காஷ்மீரில் பயங்கரவாதம் என்பது ஒரு நீண்டகால பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. பாகிஸ்தான் மற்றும் அதனை சார்ந்த தீவிரவாத அமைப்புகள் இப்பிரதேசத்தில் பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இவ்வாறான தாக்குதல்களால் அங்கு பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீதான நம்பிக்கை நிலை ஆழமான சிக்கலாக மாறி வருகிறது. இந்த சூழலில் காங்கிரஸ் ஆட்சி இந்த பிரச்சினைக்கு எந்தவித தீர்வை கொண்டு வரும் என்பதற்கு மக்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. தீர்வுகளின் தேடல். காஷ்மீரில் பாதுகாப்பு நிலைமையை மேம்படுத்த அரசாங்கம் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும். பொதுமக்கள் நலன். காஷ்மீரின் பொதுமக்களை பாதுகாப்பு படைகளின் அடிமையாக மாறுவதை தவிர்க்க அவர்களுக்கு உரிய ஆதரவு மற்றும் நம்பிக்கை வழங்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். விவாதங்கள். உள்நாட்டு அரசியல் விவாதங்கள் காஷ்மீர் மக்களிடம் மேலும் உறுதியை ஏற்படுத்த அவர்களின் சமுதாய பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கான சிறந்த வழிகளை உருவாக்க வேண்டும். சமூக மேம்பாடு. சமூக மேம்பாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சி காஷ்மீரின் உள்நாட்டு சிக்கல்களை தற்காலிகமாகவேனும் சமாளிக்க உதவும். காஷ்மீரில் பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு நிகழ்ந்த இந்த சம்பவம் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரும் பிரச்சனையாகவே அமைந்தது. இரண்டு ராணுவ வீரர்களின் கொலை காஷ்மீரின் வன்முறை சிக்கல்களை மேலும் தீவிரமாக்கியது. இந்திய அரசு மற்றும் புதிய காங்கிரஸ் ஆட்சி இந்த பிரச்சனையை எவ்வாறு சமாளிக்கப் போகின்றது என்பதற்கான எதிர்பார்ப்பு இன்னும் மக்கள் மத்தியில் அதிகமாகவே உள்ளது. இதனைத் தவிர காஷ்மீரின் நீண்டகால சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வு காண அரசியல் வல்லுநர்கள் மற்றும் பாதுகாப்பு துறையினர் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.